இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நாம் அழைப்பை குறித்து தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 27ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் வீடு ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும், உமது அடியானின் வீடை நீர் ஆசிர்வதித்ததினால் அது என்றென்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே, ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையிலே பிரவேசிக்கின்ற பொழுது அவர் நம்மை நன்றாய் ஆசிர்வதிக்கிறார் என்பதை குறித்து நாம் விசுவாச வாழ்க்கையிலே மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுதெல்லாம் அவர் நமக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே சகேயு இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் இயேசு அவனை தேடி வந்தார். இயேசு அவனை தேடி வந்தார். ஒரு இயேசு அவனை தேடி வந்து அண்ணாந்து பார்த்து, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். சகேயு மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை அழைத்து செல்லுகிறார். அவனை சுற்றியுள்ள ஜனங்கள் இவர் பாவியான மனிதனிடத்தில் தங்கும்படி செல்லுகிறாரே என்று சொன்ன மாத்திரத்திலே சகேயு தன்னுடைய நிலைமையை ஆண்டவருக்கு முன்பதாக அறிக்கை செய்கிறார். ஆண்டவரே, நான் எவனிடத்திலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் திரும்ப கொடுக்கிறேன், என் ஆஸ்தியில் பாதியை ஏழைக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னை ஆண்டவருக்கு முன்பதாக அறிக்கை செய்கிறவனாக காணப்பட்டான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இயேசு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ரட்சிப்பை, விலையேறப்பட்ட ரட்சிப்பை, ஒருவரும் தரக்கூடாத ஒரு பெரிய சமாதானத்தை, மகிழ்ச்சியை உன்னுடைய வீட்டிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே அவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆண்டவர் வாசலில் நின்று அவர் நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டுகிறவராக இருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று தங்கள் இருதயத்தை கர்த்தருக்கென்று பரிசுத்தத்தோடு கூட அர்ப்பணித்துக் கொள்கிறார்களோ அவர்களோடு கூட அவர் வந்து தங்கி போஜனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எத்தனை பெரிய சிலாக்கியம்! ஆண்டவர் நம் வீட்டில் வந்து நம்மோடு கூட போஜனம் பண்ணுகின்ற பொழுது மெய்யாகவே நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட வந்து தங்கும், நீர் எங்களோடு கூட வாரும் என்று சொல்லி நாம் வருந்தி அழைக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட வந்து தங்கி நம்மோடு கூட அவர் போஜனம் பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்கள் வீட்டிலே ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சமாதானம், மிக சிறந்த ஆசீர்வாதங்களும் உங்கள் குடும்பத்திலே உங்கள் வீட்டிலே இருப்பதை நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் இந்த வேளையிலே அவர் உங்களை அழைக்கிறார். எதற்கென்றால் உங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். உங்கள் வீட்டை கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீடு கர்த்தர் வந்து வாசம் பண்ணும் இடமாய் காணப்படட்டும். உங்கள் இருதயமாகிய அந்த வீடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து வாசம் பண்ணும் ஒரு இருதயமாய் காணப்படட்டும். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சியை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.